அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே. எந்தெந்த மாவட்டங்களுக்குலாம் தமிழக முதல்வர் விசிட் அடிச்சிருக்காரோ அந்தந்த மாவட்டங்கள்ல அதிரடியான நடவடிக்கைகள் நடந்துகிட்டே இருக்குது.
ம். ம். சேலத்துல கூட அப்படிதானே நடந்துச்சு?
ஆமா, உண்மைதான்.
ம்.
அதுல ஒரு மாற்றம்.
சேலத்துல ஏதாவது தகவல் இருக்கா?
சேலத்துலயும் ஒரு மேட்டர் வந்திருக்குது, நமக்கு காதை எற்றி இருக்கு.
ம்.
சே-
சேலத்தை பத்தி பேசாம நம்ம angusam ஆடுகளம் நகருமா என்ன?
கண்டிப்பா.
ம்.
நீங்க அதாவது இந்த வாட்டி சிஎம் வந்து சேலத்துக்குன்னு ஒரு டாஸ்க் கொடுத்திருக்கிறாரு.
ம். ம்.
அதாவது என்னதான் மாவட்ட செயலாளர்கள், மூன்று மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறாங்க, அதாவது தூணாட்டம் இருக்கிறாங்க, ஒரு அமைச்சர் ரெண்டு எம்பியை போட்டு கூடுதலா ஒரு சீனியர் அமைச்சரை கூட ஏவா வேலு அவங்கள கூட அவரை கூட போட்டிருக்கிறாரு.
ம். ம். ம்.
ங்கிறத தாண்டி எடப்பாடி கோட்டையில எடப்பாடிய தகர்க்கணும்.
ம். ம்.
சேலம் மாவட்டம் வந்து எடப்பாடியாரோட கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம்.
சொந்த தொகுதியான எடப்பாடியில எடப்பாடியை காலி பண்ணணுங்கிறதுல சிஎம் வந்து ஒரு தனி டாஸ்கை முன் முன் வச்சு ஒரு விஷயத்தை வந்து களமிறக்கியிருக்காருங்கிறது தான் சொல்லணும்.
ம். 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 சரி. ம்.
அதாவது எடப்பாடி தொகுதிங்கிறது வந்து இதுவரையும் பதினாலு சட்டமன்ற தேர்தலை வந்து சந்திச்சிருக்கு.
ம். ம். ம்.
அதாவது அத அதுல வந்து காங்கிரஸ் வந்து ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்கு, பாமக வந்து மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கு, அதிமுக ஏழு முறை வெற்றி பெற்றிருக்கு, திமுக இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கு.
ம். ம். அப்ப மொத்தத்துல அதிமுக தான் டாப் லீடிங்ல இருக்கிறது.
டாப் லீடிங்ல இருக்கு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வருஷமா திமுக அந்த தொகுதியில வந்து வெற்றி பெறலைங்கிற ஒரு விஷயத்தையும் ஆஹ்
ம். அரை நூற்றாண்டுனே. ம். அதனாலதான் அவர் வந்து கே பழனிசாமிங்கிறதுக்கு முன்னாடி எடப்பாடி கே பழனிசாமிங்கிற பேரோட அவ்வளவு கெத்தா வர முடியுதுல்ல.
ஆமா.
ம்.
இப்ப இந்த தொகுதியே தான் சிஎம் வந்து மார்க் பண்ணிட்டு போயிருக்காருங்கிறத தெள்ள தெளிவா இப்ப நடந்த விஷயம் வந்து எடுத்துக்காட்டுது.
ம். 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 ம்.
என்ன விஷயம்னா, எடப்பாடி தொகுதியில எடப்பாடியை எதிர்த்து நிக்க போற கேண்டிடேட் யாருங்கிறது தமிழ்நாட்டிலே இது வந்து ஒரு பெரிய டாபிக்கா இருந்துட்டு இருக்கு.
ம். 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 ம்.
சொந்த மாவட்டத்திலேயே அது வந்து யாருங்கிறத வந்து கணிக்க முடியல. ஏன்னா ஏற்கனவே செல்வ கணபதி இருந்தாரு, அவரும் இப்ப சிட்டிங் எம்பியா மாறிட்டாரு.
ம். ம். ம்.
தேர்தல் நேரத்துல அவரை வந்து பதவியை இது பண்ணிட்டு வருவாராங்கிற விஷயம் வந்து அடுத்த கட்ட விஷயம்.
இருக்கு. ம்.
ஆனா இப்போ உள்ள கரண்ட் ஸ்டேஜ்ல யாரு எடப்பாடியை எதிர்த்து நிக்கிற அளவுக்கு அந்த ஃபேஸ் வேல்யூ பவர்ஃபுல் பர்சன் யாருங்கிற ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அந்த விஷயத்துலதான் ஏற்கனவே திமுக வந்து பல கோஷ்டி பூசலு, ஆஹ் அமைச்சர் ராஜேந்திரன் இருக்கிற சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், அப்புறம் இன்னொரு தரப்பு மேயர் தரப்பு, அந்த த வீரபாண்டியார் குரூப்பு, இப்படி ஒரு பெரிய குடசல் மத்தியில தான் சேலம் மாவட்ட திமுக அரசியல் வந்து இருந்துட்டு இருக்கு.
ம். ம். ம்.
இந்த நிலையில எடப்பாடி தொகுதியில எடப்பாடிக்கு எப்படியாவது வீழ்த்திடணும்னு சொல்லி தான் ஒரு கேண்டிடேட்டை வந்து இறக்க போறாங்க.
ம். ம். ம்.
அது வந்து யாருன்னா முன்னாள் எம்பி, திமுகவுடைய எம்பி எஸ் ஆர் பார்த்திபன்.
ம். ம்.
நாம இந்த விஷயத்துல வந்து
எஸ் ஆர் பார்த்திபனா பவர்ஃபுல் பார்த்திபனா?
அவர் பேருக்கு ஏத்த மாதிரி பார்த்திபன். என்ன விஷயம்னா, அவருடைய தாய்க்கழகம் வந்து தேமுதிக.
ம். ஓ.
மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினரா தேமுதிகல இருந்த வெற்றி வெற்றி பெற்றாரு.
ம். சரி.
அப்புறம் வீர வன்னிய பேரவையோடைய வ- வச்சிருந்தாரு.
ம்.
ஜெகத் ரட்சகன் இது இருக்கு இல்லையா, அதுல இருந்தாரு.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் திமுக கழகத்துல வந்து இணைஞ்சு ஆஹ் ராஜேந்திர இப்ப சிட்டிங் அமைச்சர் ராஜேந்திரனுடைய ஆதரவுனால எம்பி ஆனாரு.
ம். ம்.
அப்புறம் எம்பி ஆனதுக்கு அப்புறம் இரண்டு பேருக்குமே பெரிய அரசியலா மாறி இப்ப வந்து ரெண்டு டீமா ரெண்டு இதா இருக்கிறாங்க.
ம். சரி, சரி.
எலியும் பூனையுமா இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா இவர் ஒரு இளைஞர் பட்டாளம், இவருக்குன்னு ஒரு தனி செல்வாக்குன்னு சொல்லி எஸ் ஆர் பார்த்திபனுக்கு இருந்துகிட்டு இருக்கு அந்த த- சேலம் மாவட்டத்துல.
இருக்கு. ம். ம்.
அதனை முன் வச்சுதான் இப்ப தலைமை என்ன செய்யுது, எப்படியா இருந்தாலும் வர தேர்தலில் வந்து எஸ் ஆர் பார்த்திபனுக்கு வந்து சீட்டு கொடுத்தே ஆகணுங்கிற நிலையை வந்து ஏற்படுத்தி இருக்கு.
ம். ம். ம்.
அப்போ எஸ் ஆர் பார்த்திபன் எதிர்பார்க்கிற தொகுதி என்னன்னா மேட்டூர் சட்டமன்ற தொகுதி. ஏற்கனவே தேமுதிகவில் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
ரெண்டாவது இவர் வந்து வன்னியர்.
சரி. அந்த இதுக்கான பெல்ட்டு.
ஆமா, இன்னொரு தொகுதி வந்து வன்னியர் பீப்புள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி என்னன்னா சேலம் மேற்கு தொகுதி.
ம்.
இப்ப அந்த தொகுதியோடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் பாமகவை சேர்ந்த அருள்.
சரி. அருள். ம். சரி.
இந்த ரெண்டு தொகுதிக்கு தான் எஸ் ஆர் பார்த்திபன் வந்து மோதிட்டு இருக்காருங்கிற ஒரு விஷயம். இப்போ எந்த ஒரு கேண்டிடேட்டா இருந்தாலும் தலைமை என்னதான் அங்கேருந்து போட்டாலும் லோக்கல் மினிஸ்டருடைய நாலேஜ் இல்லாம, அதாவது அந்த மாவட்டத்துடைய ஆஹ், பொறுப்பு அமைச்சர், தேர்தல் அமைச்சர் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய நாலேஜ் இல்லாம ஒரு கேண்டிடேட் வந்து அறிவிச்சிட மாட்டாங்க.
ம். ம். கண்டிப்பா.
இப்போ அந்த சூழ்நிலையில லோக்கல் அமைச்சர் ராஜேந்திரனுக்கும் எஸ் ஆர் பார்த்திபனுக்கும் ஏற்கனவே லடாய் ஆயிட்டு இருக்கு.
சரி.
இந்த சூழ்நிலையில எப்படியா இருந்தாலும் எஸ் ஆர் பார்த்திபனுக்கு சீட்டு கொடுக்கணுங்கிற ஒரு விஷயத்துல தலைமை வந்து முடிவுல இருக்கு.
ம். சரி.
இப்ப இவரை என்ன செய்ய போறாங்க, இவரே யாரு ராஜேந்திரனே இவருக்கு எடப்பாடி தொகுதியை கொடுங்க, இவர் அங்க நிப்பாட்ட வைங்க, ஏன்னா ஏற்கனவே எம்பியா இருந்திருக்கிறாரு, ஃபேஸ் வேல்யூ இருக்குது, அதனால எடப்பாடிக்கு ஏத்த ஆள் இவர் தான் சொல்லி அந்த பக்கம் களத்துல இறக்க போறாங்க.
ம். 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 ம்.
இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த த- அந்த எடப்பாடி தொகுதியில காங்கிரஸ் ரெண்டு முறை, பாமக மூணு முறை, அதிமுக ஏழு முறை, திமுக ரெண்டு முறை வெற்றி வாய்ப்பு பெற்றிருக்குங்கிறத சொன்னோம்.
ம். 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 ம்.
அந்த அதிமுகவுக்கு நிகரா ஒவ்வொரு முறையும் அந்த டஃப் லீடிங் கொடுத்து வரும்ல, அந்த கட்சி எந்த கட்சினா பாமக தான்.
ஆமா. பாமக. Okay, okay.
வன்னியர்கள் ஃபேஸ் வேல்யூ உள்ள ஒரு தொகுதிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியுது.
சரி, சரி, சரி. ம்.
ரெண்டாவது ஏ- ஏற்கனவே அந்த த- அந்த தொகுதியோடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அஹ், செல்வ கணபதி வந்து என்னதான் தாய் கழகம் அதிமுகல இருந்து வந்திருந்தாலும் கூட அவர் வந்து அந்த தொகுதியில கடந்த நா நாடாளுமன்ற தொகுதியில வாய்ப்பளித்தும் அந்த தொகுதியில பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தை வந்து அவர் காமிக்கல.
ம். ம். சரி, சரி.
என்னன்னா எடப்பாடி தொகுதி அவருடைய மாவட்டத்துக்குள்ளதான் வருது.
ம்.
அந்த தொகுதியிலே அவரால் வந்து பெரும்பான்மையான வாக்கு வா- வாக்கு வித்தியாசத்தை எடுக்க முடியல.
ம்.
மொத்தத்துல சொல்ல போனோம்னா அவர் வந்து ஒரு அறுபத்தி மூணாயிரம் அறுபத்தாறாயிரம் வாக்கு வித்தியாசம் தான் ஓவராலே காமிச்சாரு.
ம்.
அதுவும் அவரை எதிர்த்து நின்ன வேட்பாளர் யாருன்னா அறி அறிமுகம் இல்லாத நபர். அதிமுகவுல நின்ன வேட்பாளர் விக்னேஷ் வந்து அவங்க கட்சிக்குள்ளேயே அறிமுகம் இல்லாத நபர் தான் அவர்.
ம். நபர். ஓகே.
ம்.
அவர்கிட்டயே வந்து இவர் அறுபத்தாறாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாரு.
சரி. அ ம்.
ஆனா எஸ் ஆர் பார்த்திபன் கடந்த அதுக்கு முன்னாடி உள்ள நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டியிட்ட போது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தை காமிச்சிருக்கிறாரு.
ம். வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாரு. ம்.
இப்ப உங்களுக்கு வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு?
கண்டிப்பா.
அப்போ எடப்பாடியை எய்த்து போட்டி கொடு போட்டியிடக்கூடிய நபர்ல இவருடைய பேரு இருக்கு எடப்பாடி தொகுதியில.
ம். ம்.
அதனால திமுக தலைமை வந்து எஸ் ஆர் பார்த்திபன் சேலம் மேற்கு கேட்கிறாரு, மேட்டூர் கேட்கிறாருங்கிறத வந்து ஓரம் கட்டிட்டு ஒரே ஆப்ஷன் எடப்பாடியில தான் நீங்க நின்னாகணும், அதுக்கான வேலையை பாருங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம். சரி.
அது இந்த பக்கம் இது மாதிரியான ஒரு அரசியல் ஓடிட்டு இருக்குது.
ஓடிட்டு இருக்கு.
ஆமா, ஓகேண்ணே, நன்றிங்கண்ணே.
ம். ஓகேண்ணே. தொடர்ந்து பேசுவோங்கண்ணே. நன்றி.